நண்பர்களே, இன்று ஜனவரி மாதம் மூன்றாம் தேதி லண்டனில் இப்பொழுது நேரம் இரவு எட்டு மணி. ஈரான் போராட்டங்கள் அதிகரித்து வருகின்றன. பல இடங்களில் தீ வைத்து எரித்துக் கொண்டிருக்கின்றார்கள். மக்கள் தொடர்ச்சியாக கூடிக்கொண்டிருக்கின்றார்கள். மாணவர்கள் அதிகரித்துக் கொண்டிருக்கின்றார்கள். இந்த போராட்டங்களில் இணைந்து கொண்டிருக்கின்றார்கள். பெண்கள், சிறுவர்கள் என்று எல்லோரும் போராட்டங்களில் இணைந்து கொண்டிருக்கின்றார்கள். ஈரானில் மிகப்பெரிய சிக்கல் இருக்கிறது என்பது உண்மை. ஆனால் இந்த ஈரான் போராட்டங்கள் குறித்து ட்ரம்ப் ஒரு எச்சரிக்கை விடுத்திருக்கின்றார். அதுதான் இப்பொழுது மிகப்பெரிய பிரச்சனை. என்னன்னா, அவர் சொல்றார், அமைதியான போராட்டக்காரர்கள் கொல்லப்பட்டால் அமெரிக்கா படையினரை ஈரானுக்குள் இறக்கப் போவதாக எச்சரிக்கை விடுத்திருக்கின்றார். இது பொறுப்பற்றது மற்றும் ஆபத்தானது, இது நெருப்பில் கை வைக்கிறது என்று ஈரான் வெளியுறவு அமைச்சர் தெரிவித்திருக்கின்றார். ட்ரம்ப் வந்து ஆமியை உள்ளுக்கு இறக்கினா அது ஈராக்கிலிருந்து இறக்கலாம், பல இடங்கள்ல இருந்து இறக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றன. அதான் ஆப்கானிஸ்தான் ஏர்பேஸை கேட்டுக்கொண்டிருந்தார் என்னன்னா, அதால இறக்கிறது லேசா இருக்கும் என்றதுக்காக. ஆகவே இந்த ஈரான் போராட்டங்களை போராட்டங்களுக்கு ஆதரவாக, அந்த மக்களுக்கு ஆதரவாக ட்ரம்ப் வந்து ஆமியை இறப்ப இறக்க போகின்றார் என்று தற்பொழுது தன்னுடைய ட்ரூத் சோசியல் தளத்திலே எழுதியிருக்கின்றார். ஆகவே இது மிகப்பெரிய அடாவடித்தனம் என்று ஈரான் தற்பொழுது சொல்லியிருக்கிறது. என்ன பிரச்சனைனா, ஈரான் போராட்டங்கள் அதிகரித்துக் கொண்டிருக்கின்றன. ஈரானிய கடைக்காரர்கள் மற்றும் வர்த்தகர்கள் மோட்டார் சைக்கிளில் போராட்டம் நடத்தி இருக்கின்றார்கள். அவர்களை நோக்கி போலீசார் கண்ணீர் புகை குண்டு வீசி இருக்கின்றார். ஆகவே இருக்கின்றார்கள், துப்பாக்கிச்சூடு நடத்தி இருக்கின்றார்கள். ஆகவே இந்த வார ஆரம்பத்தில் தெஹ்ரானில் ஆர்ப்பாட்டம் செய்து வரும் ஈரானிய கடைக்காரர்கள், வர்த்தகர்கள், பொதுமக்கள், மாணவர்கள், ஆபீசர்ஸ் என்று எல்லோருமே ஆர்ப்பாட்டம் செய்து வருகின்றார்கள். அதான் அமைதியான போராட்டக்காரர்கள் கொல்லப்பட்டால் அமெரிக்கா தலையிடும், அமெரிக்கா போர்சஸ் இறக்கும் என்ற டொனால்ட் ட்ரம்பின் எச்சரிக்கை தான் தற்பொழுது மிகப்பெரிய பிரச்சனையாக இருக்கிறது. இது இங்கே ஈரானுக்குள்ள அமெரிக்கா போர்சஸ் இறக்கினால் நிச்சயமாக இஸ்ரேல் மீது மிகப்பெரிய தாக்குதலை ஈரான் நடத்தும். வாழ்வா சாவா என்ற பிரச்சனை தான் இஸ்ரேலை அழிக்கக்கூடிய ஒரு நிலைமை வந்தாலும் வரும். ஆகவே இது நெருப்பில் கை வைக்கிற மாதிரி ட்ரம்ப் இப்பொழுது இந்த இந்த வார்த்தையை விட்டிருக்கின்றார். ஈரானின் பொருளாதாரம் தொடர்பான போராட்டங்களில் பங்கேற்கும் ஆர்ப்பாட்டக்காரர்களை வாஷிங்டன் மீட்கும் என்று, அதாவது அவர்கள் மீது தாக்குதல் நடத்தினால் அவர்களை மீட்கும் என்று ஜனாதிபதி கூறியிருக்கிறார், அமெரிக்க ஜனாதிபதி. ஈரானின் பொருளாதாரம் தொடர்பான போராட்டங்களில் பங்கேற்கும் ஆர்ப்பாட்டக்காரர்களை வாஷிங்டன் மீட்கும் என்று அமெரிக்க ஜனாதிபதி கூறியதை அடுத்து அப்பாஸ் அராக்கி என்ன சொல்லியிருக்கிறார் என்றால், நாங்கள் கஷ்டப்படுகின்றோம், சுமைகள் ஏற்றப்பட்டிருக்கின்றோம், ஆகவே எங்கும் செல்ல தயாராக இருக்கின்றோம் என்று சொல்கின்றார். ஆனால் இப்பொழுது இருக்கின்ற போராட்டங்களை பொறுத்தளவில் மிகவும் கஷ்டமாக இருக்கிறது ஈரானுக்குள். அவர்கள் பொருளாதார பிரச்சனை, தண்ணி இல்ல, பணம் இல்ல, பேங்குகள் எல்லாம் மூடப்பட்டிருக்கிறது, ஏடிஎம் மிஷின்கள் எல்லாம் காசை எடுத்து விட்டார்கள். அங்கு மிகவும் சிக்கலாக இருக்கிறது. ஈரானின் ஆயுதப்படைகள் தயார் நிலையில் இருப்பதாகவும், அப்படி அமெரிக்கா அடித்தால், அமெரிக்கா உள்ளே இறங்கினால் எங்கு குறி வைக்க வேண்டும் என்பதை சரியாக அறிந்திருப்பதாகவும் அராக்கி சுட்டிக்காட்டியிருக்கிறார். அது என்ன, இஸ்ரேலைத்தான் அவர் சொல்லிக் கொண்டிருக்கிறார். இப்ப சனிக்கிழமை காலை நிலவரப்படி ஒரு வார கால போராட்டங்களின் பொழுது குறைந்தது எட்டு பேர் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். அதாவது ஈரானிய படைகள் சுட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். அமைதியான போராட்டக்காரர்களை ஈரான் சுட்டுக் கொன்றால் அது அவர்களின் வழக்கம் வழக்கம் ஈரானின் வழக்கம். அமெரிக்கா அவர்களை மீட்பதற்கு எந்த நிலைமையிலும் இறங்கும் என்று குறிப்பிட்டிருக்கின்றார். வாஷிங்டன் என்ன நடவடிக்கை எடுக்க கூடும் என்று ராணுவ ஆய்வாளர்கள் சொல்கின்றார்கள் என்றால், ஈரானின் அணுசக்தி தளங்களை நோக்கி ஏற்கனவே தாக்குதல் நடத்தி இருக்கிறது. ஈரான் கத்தார்ல உள்ள அமெரிக்க தளத்தின் மீது ஒரு பழிவாங்கும் தாக்குதலை நடத்தியது. ஆகவே ஈரானும் சாதாரணமாக விட்டுவிடாது. அமெரிக்க எல்லைகளுக்குள் ஜனாதிபதி ட்ரம்ப் தேசிய காவல் படையை நிறுத்தியதை கருத்தில் கொண்டு, அதாவது ஈராக்கில் அதை சுத்தி வர இருக்கின்ற பத்து பதினைந்து அமெரிக்க தளங்கள் இருக்குதானே, அதுக்குள்ள ஜனாதிபதி ட்ரம்ப் வந்து தேசிய காவல் படையை நிறுத்தியதை கருத்தில் கொண்டு தொடர்ச்சியாக அந்த இடங்கள் மீது தாக்குதல் நடத்துமா என்பது கேள்விக்குரிய விஷயம். ஆனால் அமெரிக்க சொத்துக்கள் மீது தாக்குதல் நடத்தினால் அதை பொறுத்து கொள்ள முடியாது என்று ட்ரம்ப் சொல்கின்றார். ஆனால் இங்கே ஈரான் தாக்குதல் நடத்தினால் நாங்கள் பொறுத்து கொள்ள மாட்டோம் என்று அராச்சி சொல்கின்றார். ஆகவே இந்த சூழ்நிலையில் இது ஒரு மிகப்பெரிய வார்த்தை போராக போய்கொண்டிருக்கிறது. அமெரிக்கா இராணுவத்தினரை இறக்கினால் மிகப்பெரிய சிக்கல் இஸ்ரேலுக்கு ஏற்படும் என்பதில் மாற்று கருத்தில்லை. ஈரான் என்ன சொல்லுதுன்னா, எங்களுடைய உள் விவகாரங்களில் எந்த ஒரு தலையீட்டையும் யார் செய்தாலும் வலுக்கட்டாயமாக நாங்கள் நிராகரிப்போம். ஈரானிய காவல்துறை செய்தி தொடர்பாளர் சொன்னார், எதிரிகள் என்று அவர் அழைப்பதை நாங்கள் அனுமதிக்க மாட்டோம். ஆகவே நாங்கள் என்ன செய்ய வேண்டும் என்பது எங்களுக்கு தெரியும். பாதுகாப்பு படையினருக்கும் ஆர்ப்பாட்டக்காரர்களுக்கும் இடையிலே தொடர்ச்சியான மோதல்கள் பதிவாகி இருக்கின்றன. இப்பொழுது கொஞ்சம் கொஞ்சமாக பேஸ்புக் மற்றும் ட்விட்டரில் அந்த காட்சிகள் வெளிவந்த வண்ணம் இருக்கின்றன. பல நகரங்களுக்கு இந்த போராட்டங்கள், ஈரான் போராட்டங்கள் பரவி இருக்கின்றன. தெஹ்ரானில் போராட்டங்கள் ஆரம்பித்தன. திறந்த சந்தையில் அமெரிக்க டாலருக்கு எதிராக ஈரானிய நாணயமான ரியாலின் மதிப்பு மீண்டும் கடுமையான வீழ்ச்சி அடைந்ததால் கடைக்காரர்கள் கோபம் அடைந்தார்கள். எப்படி விற்கிறது சாமான் என்றது மிகப்பெரிய பிரச்சனை. செவ்வாய்க்கிழமை பல்கலைக்கழக மாணவர்கள் இதில் பங்கேற்றார்கள். போராட்டங்கள் தற்பொழுது எல்லா இடங்களுக்கும் பரவி இருக்கின்றன. நாட்டில் மதகுரு ஆட்சியாளர்களுக்கு எதிராக மக்கள் தற்பொழுது கோஷமிடுகின்றார்கள். அந்த பதிவுகளும் வந்திருக்கின்றன.
தென்மேற்கு நகரமான லாதேகனில் போராட்டக்காரர்களுக்கும் பாதுகாப்பு படையினருக்கும் இடையில் மோதல்களில் இரண்டு பேர் இறந்ததாக ஃபாஸ் செய்தி நிறுவனம் தெரிவிக்கிறது. அவர்கள் போராட்டக்காரர்கள் என்று கூறி அவர்களை அகமது ஜலீல் மற்றும் சஜாத் வாலமனேஷ் என்று ரெண்டு பேர் அவர்களை போராட்டக்காரர்கள் என்று சொல்லி அவர்கள் இறந்திருக்கின்றார்கள். அவர்களை ஈரான் ராணுவம் சுட்டுக் கொண்டிருக்கிறது. அஸ்னாவில் என்ற இடத்திலே அஸ்னா என்ற இடத்திலே மூன்று பேர் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். அதே நேரத்தில் நாட்டின் தென்மேற்கில் உள்ள கோஹ்தாஸ்தில் மற்றும் ஒருவர் இறந்திருக்கின்றார் என்று செய்திகள் வருகின்றன. அவர்கள் ஆர்ப்பாட்டக்காரர்களா அல்லது பாதுகாப்பு படை வீரர்களா என்பதை குறிப்பிடவில்லை என்று ஃபோஸ் செய்தி வெளியிட்டிருக்கிறது. மத்திய ஈரானின் பிளாஸ்டரில் ஒருவர் இறந்திருக்கின்றார், சுட்டுக் கொல்லப்பட்டிருக்கின்றாரா இறந்திருக்கின்றார். தெற்கில் உள்ள மார்தஷில் மற்றும் ஒரு மரணம் பதிவாகி இருக்கிறது. ஆகவே இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு மஹசா அமீனி என்ற இளம்பெண் பர்தா சரியாக போடவில்லை என்று போலீசாரால் குற்றம் சாட்டப்பட்டதால் ஏற்பட்ட ஒரு கிளர்ச்சிக்கு பின், அவர் இறந்த பின் ஒரு கிளர்ச்சிக்கு பின் இந்த ஆர்ப்பாட்டங்கள் மிகவும் பரவலாக இப்பொழுது வெடித்திருக்கின்றன. ஈரான் ஜனாதிபதி மசூத் பெசஷ்கியன் போராட்டக்காரர்களின் சட்டபூர்வமான கோரிக்கைகளுக்கு செவி சாய்ப்பதாக சொன்னார். ஆனால் அவர்களுக்கு வேணும் பணம், தண்ணீர், உணவு. இது மிக முக்கியமான பிரச்சனை. உறுதியற்ற தன்மையை உருவாக்கும் எந்த ஒரு முயற்சிக்கும் தீர்க்கமான பதில் வழங்கப்படும் என்று நாட்டின் வழக்கறிஞர் ஜெனரல் முகமது மொவாஹெதி ஆசாத் எச்சரிக்கை விடுத்திருக்கின்றார். அது என்ன? இப்ப வெளிநாடுகள் தலையீடு இருக்குதா, அமெரிக்காவினுடைய தலையீடு தொடர்ச்சியாக இருக்குதா, இஸ்ரேலினுடைய தலையீடு இருக்குதா என்பதுதான் அங்க உள்ள பிரச்சனை. இதை பார்க்கிறதா, பொருளாதார பிரச்சனையை பார்க்கிறதா, அமெரிக்காவின் எச்சரிக்கையை பார்க்கிறதா என்று மிகப்பெரிய சிக்கலாக இருக்கிறது. இந்த போராட்டக்காரர்கள் தொடர்பாக உச்ச தலைவர் ஆயத்துல்லா அலி கமைனி சொல்கின்றார், பொருளாதார நிலைமைகள் கடைக்காரர் நிலைமையை கடைக்காரர்கள் எதிர்கொள்வது முற்றிலும் நியாயமானது. ஆனால் எந்த ஒரு கலவர கலவரங்களுக்கும் இடமில்லை என்று அவர் குறிப்பிடுகின்றார். ஆனால் பொதுமக்களால தாங்க முடியாமல் இருக்கிறது. ஈரானின் ஐக்கிய நாடுகள் தூதுவர் அமீர் சயீத் இராவானி சொல்கின்றார், பாதுகாப்பு கவுன்சில் பொதுச் செயலாளர் மற்றும் தலைவருக்கு எழுதிய கடிதத்தில் ட்ரம்பினுடைய அறிக்கை ஆமியை இறக்க வேண்டும் என்று சொன்னதானே, அந்த அறிக்கையை கண்டிக்குமாறு ஐக்கிய நாடுகள் பாதுகாப்பு கவுன்சிலுக்கு அழைப்பு விடுத்ததாக ராய்டர்ஸ் செய்தி செய்தி வெளியிட்டிருக்கிறது. ஈரான் தனது உரிமைகளை தீர்க்கமாகவும் விகிதாசாரமாகவும் பயன்படுத்தும். ஆனால் சட்டவிரோத அச்சுறுத்தல்கள் மற்றும் அதைத் தொடர்ந்து ஏற்படும் எந்த ஒரு தீவிர தீவிரவாதத்தாலும் ஏற்படும் எந்த ஒரு விளைவுகளுக்கும் அமெரிக்கா முழு பொறுப்பை ஏற்க வேண்டும் என்று அவர் எழுதியிருக்கிறார். திரும்ப திரும்ப சொல்றாரு என்னன்னா, அமெரிக்கா ராணுவ தலையீடு செய்தால் இஸ்ரேலுக்கு அடிப்போம். அதான் இப்பொழுது மிக முக்கியமான ஒரு பிரச்சனையாக இருக்கிறது. ஆகவே ஈரான் ஈரானில் தொடர்ச்சியான ஆர்ப்பாட்டம் நடைபெறுகிறது. போராட்டங்களை சுற்றியுள்ள வன்முறையால் கிட்டத்தட்ட பத்து பேர் கொல்லப்பட்டுள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. ஆகவே தெற்கு ஈரானில் உள்ள பாசாவில் ஒரு அரசாங்க கட்டிடத்தை போராட்டக்காரர்கள் பற்ற வைத்திருக்கின்றார்கள், எரித்திருக்கின்றார்கள். இதே நேரத்தில் போராட்டக்காரர்களுக்கு எதிராக பாதுகாப்பு படையினர் கொடிய சக்தியை பயன்படுத்தால் பயன்படுத்தினால் அமெரிக்கா உள் நுழையும் என்று ட்ரம்ப் சொல்லியிருக்கிறார். கிட்டத்தட்ட நூற்றி பத்தொன்பது பேர் இதுவரையில் கைது செய்யப்பட்டுள்ளதாக மனித உரிமை ஆர்வலர்கள் செய்தி நிறுவனம் செய்தி வெளியிட்டிருக்கிறது. மேலதிக தகவல்கள் வரும்பொழுது நான் உங்களுக்கு தருகின்றேன். நன்றி நண்பர்கள்.